ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இவங்க பைக்கில் போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி பர்த்டே ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் போயிட்டுருக்கோம். கோவில் பேர் என்னென்னா மெய்நின்ற நாதர் கோவில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை கோவிலுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, நக்கீரர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சிவனை வந்து கேள்வி கேட்டாங்களாம் அந்த இடத்துல. அதாவது நக்கீரர் மங்கல்னு சொல்லுவாங்க. அதாவது நக்கீரர் வந்து சிவனையே கேள்வி கேட்டாங்களாம். அந்த டைமில் வந்து சிவன் வந்து அங்கே நின்று அந்த இடத்துல பதில் சொன்னாங்களாம். அதனால் வந்து மெய்நின்ற நாதர் கோவில்னு சொல்லுவாங்க, மெய்நின்ற நாதர் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. 4 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துச்சு. அப்போ தான் அந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இங்கே இப்போ எடுத்துட்டிங்கன்னா வந்து பழங்கால பாண்டிய காலத்தில் கற்சிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். அப்போல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணல. போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இங்கே உள்ள சிற்பங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழங்கால சிற்பங்கள், கல்வெட்டுகள்லாம் நிறையா இருக்குது. இவ்வளோ நாள் நான் போயிருக்கேன், இதெல்லாம் பார்த்ததில்ல. இப்போ தான் பார்த்தேன். இந்த பார்த்தீங்களா மேலே பார்த்தீங்களா இல்லையா, சிவனோட மந்திரம் அதெல்லாம் எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே உங்களுக்கும் காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போய் நின்றுட்டு இருந்தோம். அவங்க பூஜை பண்ணுறதுக்கு ஐயர் லேட்டாக ஆகும்னு சொன்னாங்க. அப்புறம் சுற்றி வர வந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா இங்கே ஆடி மாதத்துக்கு பார்த்தீங்களா என்னென்ன பூஜை வெள்ளிக்கிழமை பண்ணுறாங்களோ அதை டைம் போட்டிருக்காங்க. 6:15 to 7:15 போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லது நடக்கும் சரிங்களா. நமக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா நல்லது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்க நந்தி மாதிரி இங்கே ஓரளவு சிறிய நந்தி இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட ராசி பலன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மற்ற இடத்துலலாம் பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து கல்வெட்டில் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. என் ஹஸ்பண்ட் காமிச்சாங்க, இவ்வளோ நாள் நான் போயிருக்கேன், நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம், இன்றைக்கி தான் போயிட்டு பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாச்சு. லாஸ்ட்டாக என்னோடய கல்யாண நாளுக்கு போனதுக்கப்புறம் போகலை. அப்புறம் போனோம். அப்புறம் போயிட்டு சாமி கும்பிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்களா என்னென்ன ராசிக்கு என்னென்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் என்ன பண்ணோன்னா, சரி ஐயர் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் ஐயர் வந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே பிரகாரத்தை சுற்றி வந்தோம். எங்கள் பார்த்தீங்களா எங்கள் ஹஸ்பண்டும் என் பையனும் வர்றாங்க. சுற்றி வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சுற்றினே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அங்கே வழியில் உட்காந்துருந்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். அந்த டைமில் ஃபோன் இங்கே பார்த்தீங்களா இதான் நம்ம நவகிரகம்னு சொல்லுவாங்கள்ல, சுற்றினா ஒரு சுற்று சுற்றினா அப்படி இல்லைன்னா 9 சுற்று சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு சுற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றினோம். சுற்றிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். சுற்றினே உட்காந்துட்டு அந்த இந்த கோயிலில் கொடி கம்பத்தில் தான் கும்பிட்டு விழ சொல்லுவாங்க. மோஸ்ட்லி சிவன் கோயிலை பொறுத்தவரை கொடி கம்பத்தில் தான் கும்பிட்டு விழ சொல்லுவாங்க. அங்கே நின்று கும்பிட்டு விழுந்தோம். அப்புறம் என் பையன் விளையாண்டுட்டு இருந்தாங்க சில நேரம். அப்புறம் சிவன் கோயில் இங்கே வந்து 81 அடி சிவன் சிலையாக இருப்பாங்க. அங்கே போய் நின்று சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து இந்த கோயில் போயிட்டு இந்த கோயிலை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு கண்டிப்பாக இது எப்படி ஆரம்பித்தாங்க, இது என்னென்ன வரலாறுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அந்தளவுக்கு தெரியல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிட்ருக்கேன். ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? நக்கீரர் பார்த்தீங்களா, 7.5 அடியில், அதாவது சிவன் 81 அடி, நக்கீரர் சுவாமி வந்து 7.5 அடி அந்த மாதிரி இருக்கும் இங்கே. ஏன்னா வந்து சிவனை கொஷின் கேட்டதுனால, கேள்வி கேட்டதுனால சொல்லுவாங்க, அப்படி வச்சுருந்தாங்க. அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் வண்டியில் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வர்றப்ப கேக் வாங்கிட்டு வந்திருந்தோம். என் ஹஸ்பண்டும் என் பையனும் வெட்டினாங்க. கிட்ட பின்னுங்க அப்படியே. ம் அப்பா கொடு, அப்பா கொடு, நீ அப்பா கொடுங்க, நீங்கள் அப்பா கொடுங்க, அப்பா குடுறா நீ.
இதுதான் எதிர்பார்க்காம இருக்கு.
இதான் முதல்லேருந்து கத்துனது. யார் பர்த்டே பேபி?
ஆ?
பர்த்டே பேபி யார்?
ஆ. ம்.
மட்டும் அமுக்குனா போதும், மட்டும் அமுக்குனா, மட்டும் அமுக்குனா போதும்.
போனதுக்கு அப்புறம் நமக்கு
அமைக்கிட்டீங்களா? சரி சரி, இந்தா இந்தா.
அப்புறம் என் ஹஸ்பண்ட் எங்கள் அத்தைக்கு ஊட்டி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சாமி கும்பிட்டோம். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துட்டு வந்தோம். எப்படி சொல்கிறது, என் ஹஸ்பண்டுக்கு வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட் டைம் வந்து கேக் வெட்டுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க சாமி கும்பிடுவாங்களாம், அவங்க வெளியூரில் இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் மொதல் ஆடிக்கு வந்து நான் என் ஹஸ்பண்ட் ஆடியில் பிறந்தவங்களா, அதனால் என் மொதல் ஆடிக்கு வந்து நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். எங்கள் அண்ணன் தான் அழைச்சிட்டு வந்து கேக்லாம் வாங்கி வந்து வெட்டிட்டு போனாங்க. மறு வருஷம் என் ஹஸ்பண்ட் ஊரில் இல்லை, வெளியூர் போயிட்டாங்க. அதனால் வெட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதான் இந்த வருஷம் தான் இந்த சட்டை எடுத்து கொடுத்து கேக் வெட்டி ஃபஸ்ட் டைம் என் பையன் பிறந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பர்த்டே கொண்டாடிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஷார்ட்ஸ் போட்டுவிடு என்ன வீடியோ
எப்படி சொல்கிறது, எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் செய்ய வேணாம், ஏன் பண்ணுற. ஆனால் ஏன் என்னோடய பர்த்டே மறக்க மாட்டாங்க, ஆனால் அவங்களோட பர்த்டேக்கு எப்போதும் செய்ய விட மாட்டாங்க. இப்போ இந்த தடவை தான் செய்வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு சின்ன கேக் வாங்கி வெட்டலான்னு ஓகே சொன்னாங்க. அதோட வெட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி உங்கள் ஹஸ்பண்டுக்கு வெட்டியிருக்கீங்களா?
படியெல்லாம் வச்சுக்க, அந்த படியெல்லாம் ஆள் ஏறுற மாதிரி தான் இருக்கு.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்
ஆளு ஏற மாதிரி தான் வச்சுக்க.
ஏறுற மாதிரி தான் இருக்குப்ப, போறியா இல்லை இப்போ?
ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலோட வரலாறை வந்து கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கேருந்து எப்படி போவ? அது எப்படி போவான்னு தெரியல. போட்டு வச்சு போவாளோ?
இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு சில விஷயம் தெரியும், ஒரு சில விஷயம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் போடலை. கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு ஃபுல் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.